Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்த துளசி மாலை, ருத்ராட்ச மாலை இதெல்லாம் எப்பயுமே நாம் கழுத்தில் போட்டுன்னு இருக்கலாமான்னு கேட்டிருக்கார்கள். முதல்ல ஒரு விஷயம் நன்னா தெரிஞ்சுங்கோ. துளசி மாலையோ ருத்ராட்சமோ இல்லை இன்னைக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றை பார்த்து ஒவ்வொரு மாலையை வாங்கி போட்டுக்கிறார்கள். அது எல்லாம் முதல் விஷயம், அதை அந்தந்த சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணிவிட்டு பிரசாதமாக நாம் போட்டுக்கணும். இதை நன்னா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏதோ கடையில் வாங்கினோம் அப்படியே போட்டுட்டோன்னு இருக்கக்கூடாது. ருத்ராட்சமாக இருந்தால் சிவனுக்கு அர்ப்பணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரசாதமாக போட்டுக்கணும். துளசி மாலையாக இருந்தால் பெருமாளுக்கு சாத்திட்டு பிரசாதமாக நாம் போட்டுக்கணும். ஏ தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இதை எப்பயுமே நாம் போட்டுட்டே இருக்கலாமா? நாம் ஸ்கூலுக்கு போகிறோம், காலேஜுக்கு போகிறோம், அங்கெல்லாம் போனால் பாத்ரூம் யூஸ் பண்ணுறோம், அப்படியே போயிட்டு வரோம். சாப்பிடும்போது அப்படியே உட்காந்து சாப்பிட்றோம், எச்சில் பண்ணி சாப்பிட்றோம். ராத்திரி தூங்கும் போதும் அப்படியே இருக்குது, காலையில் எழுந்திருக்கும் போதும் அப்படியே இருக்குது. இது எப்பயுமே நம்ம உடம்புல எப்படியே இருந்துட்டு இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் இதில் ரெண்டு விதம் இருக்குது. முதல் விஷயம், ஒரு மாலையாக பெருசாக இப்படி போட்டுட்டோன்னா அது வந்து கழட்டணும். சாப்பிடும்போது, தூங்கும்போது, பூஜை நேரத்துலேயோ, தியானம் பண்ணுற நேரத்துலையோ, மந்திர ஜபங்கள் பண்ணுற நேரத்துலையோ போட்டுக்கலாமே தவிர மற்ற நேரங்கள்லாம் கழட்டி வச்சிடணும். அப்படி இல்லைன்னா கழுத்து வரைக்கும் கண்டருத்ராட்சம்னுவார்கள், இல்லாட்டா கண்டி மாலா அப்படின்னு துளசி மாலை போட்டுப்பார்கள். இந்த கழுத்து வரைக்கும் போட்டுண்டாச்சுன்னா இதை கழட்ட வேண்டிய அவசியம் இல்லை. கழுத்துக்கு கீழே ஒரு மாலையாக போட்டுட்டோம்னா மித்த விவகாரங்கள் அப்போல்லாம் கழட்டி வச்சிடணும். கோவிலுக்கு போகும்போது, ஜபம் பண்ணும்போது, தியானம் பண்ணும்போது, பூஜை பண்ணும்போது மட்டும் போட்டுக்கணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.